நம்மளே ஆ
சரி உட்கார. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான வஞ்சல மீன் கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா வஞ்சல மீன் கருவாட்டு குழம்பு நான் வரை சாப்பிட்டதே இல்லை. இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்த அன்னைக்கு பார்க்கறதுக்கு போயிருந்தாங்க நாகப்பட்டினம். அப்போ பார்த்தீங்கன்னா கருவாடெல்லாம் நல்லா நிறைய ரோட்லையாங்க
இந்த புத்தூர் பாலம்னு சொல்லிட்டு அங்கே விற்றாங்க.
அங்கே விற்றாங்களாம். நிறைய மீன் நிறைய இருந்துச்சு. அதனால் வரும்போது பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாங்க வஞ்சல மீன் கருவாடு.
வஞ்சர மீன் இல்லை, வஞ்சர கருவாடு, நெத்திலி கருவாடு ரெண்டும் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நெஞ்ச வஞ்சர கருவாடு வந்து விலை கூட, அது கால் கிலோ இரநூறுவா, நெத்திலி கருவாடு கால் கிலோ நூறுரூவா.
அதை வச்சு ஆ ஆ சரி,
சரி வாங்கிட்டு வந்தேன். அது வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் இருக்கும். இப்போ இன்றைக்கி ஆமாம்
அப்படியே இருக்குது. இன்னும் நாங்கள் அதை வந்து குழம்பு வைக்கவே இல்லை. சரி தான் இன்றைக்கி வந்து வஞ்சரம் க கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம வந்து கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். அதுக்காக பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிற நேரமும் என்னமோ தெரியல, மழை இருட்டிக்கிட்டு வருது. ஒரு சைடு பார்த்தா ஒரு சைடு வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சைடு மழை தூருது.
ஆமாம் நாங்கள் வேறு இன்றைக்கி வெளில விறகடுப்பில் சமைக்கலாம், மண் சட்டி சமைக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ
அதுக்கெல்லாம் மழை வேறு அப்படியே இருட்டிட்டு வருது.
இருட்டிட்டு வருது, தூருது ஒன்று ஒன்றா. யார் ஃபோன் அடிக்கிறது தமிழ்? யாரு யாருன்னே தெரியலையா?
யாருன்னு தெரிலையா? வந்துட்டாங்க பார்ப்போம். யார் போனிக்கிறது? கம்பெனிகளா?
ஆ கம்பெனி கால். நம்மளுக்கு யார் அடிக்க போறா?
சரி ஓகே,
கம்பெனி கால் தான் அடிப்பார் டயத்துக்கு.
சரி ஓகே.
சரி கருவாட்டு குழம்பு வைக்கலாம். இது வந்து கருவாட்டு தரப்பு வாங்கிட்டு வந்து அப்படியே ஓப்பன் கூட பண்ணல, அப்படியே இருக்கு. நபர் ராமலு. இது பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு. இது ஓப்பன் பண்ணு. என்ன இது அந்த கருவாடு பார்ப்போம். இது என்ன நாறு கைடு போடு.
நல்லா செம டேஸ்ட்டாக இருக்க முடியாது நெத்திலி கருவாடும்.
சூப்பராக தான் இருக்கும். அடுத்து மஞ்சள்
நானும் வஞ்சனை, நான் வஞ்சனை மீன் சாப்பிட்டதில்ல, வஞ்சனை கருவாடும் சாப்பிட்டதில்ல. நீ சாப்பிட்ருக்கியா?
நான் சாப்பிட்டதில்ல. நம்ம ஒரு ரெண்டு பீஸ் போதும், மூணு பீஸ் போதுமா?
இவ்வளோ தேவை பிரியா?
ஆ
இவ்வளோ செய்யக்கூடாது, கம்மியாக செய்யணும்.
வாலு வேண்டாம், ரெண்டு கண்டை மட்டும் சரி.
ஆ இதுதான் வஞ்சனை கருவாடு.
அம்மா இங்க போகலாமா?
ம் ஏம்மா
அம்மா இங்க போகலாமா?
இது இரநூறுவா. அது
நாலு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் இருக்குது.
அனுச்சி
இது வந்து இரநூறுபா.
அனுச்சியே இருக்கு.
எத்தனை பீஸ்ரா அதுக்கு கவுண்ட் பண்ணு.
Two, three, four, five, six, nine,
ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
six எல்லாம் முடிஞ்சிட்டு.
சிக்ஸாக இருக்குது, சிக்ஸாக இருக்குது.
ten.
ஆ six.
வேறு வந்து பாப்பா வந்து இங்கிலீஷ் தான் சொல்லுவாங்களாம்.
தமிழ்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க, இங்கிலீஷு துறை.
ஆமாம்
சரி, இதில் ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து வச்சு மொதல்ல உள்ள வச்சுட்டா.
சரி ஓகே. ஆமாம் ஓகே.
பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெத்திலி கருவாடுலேயும் பார்த்தீங்கன்னா தொக்கு வைக்கலாம், குழம்பு வைக்கலாம். ஆனால் வந்து தொக்குக்கு தான் சூப்பராக இருக்கும்
அதுமாரி வஞ்சனை கருவாட்டிலையும் தொக்கும் வைக்கலாம், வறுக்கலாம், குழம்பும் வைக்கலாம்.
குழம்பு. நம்ம ஆனால் இப்போ குழம்பு தான் வைக்க போகிறோம்.
ஆமாம்.
ரெண்டு
அடுத்து அப்படியே அடுத்த வீடியோவில் நம்ம தொக்கெல்லாம் பண்ணலாம்.
ஆ என்ன வெயில் வந்துட்டு மாற்றி மாற்றி அடிக்குது. சரி ஓகே, இதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கோ, லேட்டாக எடுத்து வச்சு
ஆமாம், இவ்வளோ வேகம் கூட்டமாக இருந்துச்சு, அது மழை தூர்னுச்சு. இப்போ டக்குன்னு வெயில் அடிக்குது.
டக்குன்னு வெயில் அடிக்குது.
ஒரு ஒரு செகண்டில் மாறுது அப்படியே கிளைமேட்.
இது முடிச்சு போட்டு இப்போ வந்து நம்ம கருவாட்டு குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து புளி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை போட்டு கரைசிடலாம். ஆக எல்லாம் ப்ராப்பராக எடுத்துருந்தேன். அருவமனை எதையும் மிஸ் பண்ணிட்டேன்னு அப்பயே தோணுச்சு.
மெயினே அதான்.
அருவமனையும் மறந்துட்டு வந்துட்டேன். இப்போ கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே வந்து ரெடியாக வச்சுட்டேன். என்னென்னு தேவையான பொருள்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், குழம்பு தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, மிளகு, இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிள்ளை, புளி தண்ணி எங்கே புளி தண்ணி பார்த்தீங்கன்னா எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளியை கரைச்சி விட்டுக்கலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா புளியில் நான் உப்பு சேர்த்துட்டேன். ஊற ஊற வைக்கும்போது புளி சேர்த்து தான் நான் கரைச்சி வச்சேன். தக்காளியெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டேன். அது கூட அப்படியே குழம்பு தூளும் மஞ்சள் தூளையும் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம், கரைச்சிக்கலாம். இப்போ கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம விறகடுப்பில் தான், அது மண் சட்டியில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக அடுப்பில் பற்ற வச்சாச்சு. மண் சட்டி வந்து ஹீட் ஆகணும் நல்லா. மண் சட்டி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கடுகும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிற க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கடுவும் வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் மட்டும்தான் சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். அப்படியே எண்ணெயில் வதக்கிக்கலாம் கத்திரிக்காயையும்.
ருத்ரன் என்ன பண்ணுற? விளாட்றான் ருத்ரன் விளாட்றானா?
விளையாடுறானா? அப்ப நீங்க என்ன பண்றீங்க?
நீ என்ன பண்ணுற?
நிலா தொட்டியாடு. நிலா தம்பி என்ன பண்றான்? ஆ முழிச்சிருக்கானா? விளையாடுறானடா.
கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதக்கியாச்சு எண்ணெயிலேயே. இப்போ குழம்பு கூட்டி வச்சுக்கிற குழம்பு ஊற்றிடலாம், சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா தாளிச்சு ஊற்றியாச்சு, கொதிஞ்சிட்டு இருக்கு. நம்ம அதுக்கெல்லாம் வந்து பூண்டு மிளகும் தட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். என்ன சொல்லு தமிழ், என்ன சொல்லு தமிழ்?
தமிழ்
அடி வாங்க போகிறாங்க.
யார் வாங்க போறா?
ருத்ர வாங்க போகிறானா?
ஓ,
சொன்னா ருத்ர வாங்க போகிறானா?
நீ வாங்க போகிறப்போ
இப்போ நிலா வாங்க போகுது அம்மாட்ட.
அடி
சம டயத்துலலாம் ரெண்டையும் சேர்த்து போட்டுருவேன், பூண்டும் மிளகையும். ஆனால் தட்டும் போது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
நான்
பூண்டு நச்சவே நச்சாது, கட்டில் உடஞ்சி போடுவது.
அம்மள என்ன அம்மள சொல்கிற? என்னது?
அங்கிட்டு போ.
அங்கிட்டு போ நிலா ஆடி அப்படின்னு ருத்ரனை தள்ளி விட்டுற போது நீ அங்கிட்டு போ. இப்போ கருவாடை வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். கருவாடை வந்து பீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்நீரில் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
நாளா போடு பிரியா. நல்லா இருக்கு கரெக்டு பிரியா, பார்க்கும்போது பிடிக்கும்போது
ம், நல்லா அழுத்தமாக ரஃப்பாக இருக்குது.
ரஃப்பாக இருக்கிறதுன்னு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
இங்கே இப்படி விட்டுறேன்.
நாளாக கட் பண்ணு. ம், கட் அப்படி தான் அப்படி தான் கட் பண்ணு கட் பண்ணு. நேராக கட் பண்ணு பிரியா, கோணாக கட் பண்ணிட்டு பாரு. ஆ,
முள் இருக்குல்லங்கண்ணே,
முள் இருக்குதான், ஒரு ஒரே முள் தான் இருக்கும் அதில்.
நல்லா இருக்கு பாப்பா. வறுக்கலாம் ஏன் பாப்பா.
நம்ம இப்போ குழம்பு வைக்கிற இடத்துலையே நான் கண்டிப்பாக நம்ம
மாவு மாவு மாதிரி இருக்காச்சு. நல்லா மாவுங்கிற அரியும் போதே
ம், நல்லா ரஃப்பாகவும் இருக்கு.
ஆச்சு.
ம்,
இது பத்து நிமிஷம் தான் ஆச்சு கொதிக்க வைக்கணுமா? ஆச்சு அஞ்சு நிமிஷம் தான் கொதிக்க வைக்கணுமா? இல்லைன்னா கரைஞ்சி போயிடுமா?
அரிஞ்சிட்டேன்.
வெந்நீர் அது
ம், வெந்நீர் சுட வச்சு எடுத்துட்டு வந்தேன்.
சுத்தம் பண்ணிட்டு பிரியா உடனே பச்சை தான் அலசிடு.
ஆ சரி ஓகே,
இறக்கும் போது மட்டும் போடுவோம் கரெக்டாக. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதுமா?
கொஞ்ச நேரம் ஊறட்டும், அப்படி இருக்கட்டும்.
ம், ரொம்ப ஊற விடாத பிரியா, அப்படியே சுத்தம் பண்ணி எடுத்துரு அப்படியே.
சரி சரி. கருவாட்டு குழம்பு நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ வந்து நம்ம தட்டி வச்சுக்கிற பூண்டு மிளகு சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கே பார்த்தீங்கன்னா பூண்டு மிளகு தான், அதான் நல்லா வாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவாடை சேர்த்துக்கலாம். வஞ்சரம் கருவாடு பீஸ் போட்டு நல்லா வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா வந்து கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
கருவாடெல்லாம் போட்டு அருமையாக கொதிச்சிக்கிட்டு இருக்கு.
கருவாடெல்லாம் சேர்த்து குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக கொதிஞ்சிட்டு இருக்கு.
கருவாடே காணும்.
ஏன் கருவாடே காணும்? இருக்கு கருவாடு. கருவாடு கரையெல்லாம் இல்லை, அப்படியே தான் இருக்குது. இப்போ போட்டு வரும்னா ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது.
அவ்வளோதான் இருக்கணும், அவ்வளோதான்.
இந்த தான் இருக்குது கருவாடு.
நல்லா இருக்குது.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு, வஞ்சரம் கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குது. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டே கருவாட்டு குழம்பு நார்மலாக வந்து நாங்கள் கருவாட்டு குழம்பு சாப்பிட்ருக்கோம். ஆனால் வஞ்சரம் மீன் கருவாட்டு குழம்பு நாங்கள் சாப்பிட்டதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம்.
இப்போ பஸ்ஸை.
குழம்பு பார்க்கறதே வந்து நல்லா சூப்பராக தான் இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான வஞ்சர மீன் கருவாட்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.